இப்போ சிகரெட்லாம் பிடிக்கிறோம், அதை வந்து சிலரால் நிறுத்தவே முடியாது. நிறுத்துவாங்க, அப்பப்போ குடிச்சிட்டே இருப்பாங்க. அதாவது வந்து மதுவை நிறுத்த முடியாது, மதுவுக்கு அடிமையாயிட்டாங்க. அப்போ வந்து இதோட தொடக்கம், இதை வந்து நிறுத்தணும், இயல்பாகவே நிறுத்தணும். இயல்பாகவே எனக்கு அது மேலே ஆசை வரக்கூடாது அப்படின்னா எந்தவித சிகிச்சையும் நீங்கள் மருத்துவ சிகிச்சையும் எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. இயல்பாகவே எனக்கு அந்த ஆசையே வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்ற நிறுத்திட்டா உங்களுக்கு இயல்பாகவே அந்த ஆசை வராது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, அப்புறம் வந்து சமோசா, பஜ்ஜி, பப்ஸு, பேக்கரி இனிப்பு உணவுகள், இந்த மாதிரியான உணவுகள், பிரியாணி, மாமிச உணவு, மீன் உணவு, இதெல்லாம் எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் மலிவான உணவுகள், அதிக வலிமை தருகிற ஊக்க மருந்துகள். மலிவான உணவுகளும் கிடையாது, ஊக்க மருந்துகள். இதை வந்து நீங்கள் வந்து ஏன்னா சமைச்சாலே ஒரு உணவு என்பது மருந்தாக மாறிவிடுகிறது. அப்போ நம்ம இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் ஊக்க மருந்து. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்காகவும் இதை உருவாக்குவதற்காகவும் நமக்கு ஊக்க மருந்து தேவைப்படுகிறது. இங்கே வேலை செய்கிறது எல்லாமே முரட்டுத்தனமாக நம்ம வேலை செஞ்சால் தான் இந்த வேலை செஞ்சு தான் இந்த உலகத்தையே உருவாக்கணும். உயிரை பணயமாக வச்சு வேலை செஞ்சு தான் இந்த உலகத்தையே உருவாக்கணும். உயிரை பணயமாக வைத்து தான் வாழவே வேண்டியிருக்கிறது. நடந்து போனால் கூட நீங்கள் உயிரை பணயமாக வைக்கணும். ஒரு ரோட்டோரம் நடந்து போகிறீங்கன்னா கூட உயிரை பணயமாக வச்சு தான் நீங்கள் நடந்து போகணும். இந்த உலகில் வாழ்வதற்கு நமக்கு இந்த மாதிரியான ஒரு போதை ஊக்க மருந்து தேவைப்படுகிறது. அப்படிங்கும்போது நீங்கள் சிகரெட்டு, மதுபானம் இதெல்லாம் எளிதாகவே இயல்பாகவே எனக்கு அது மேலே ஆசை வரக்கூடாதுங்க, அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னா ரொம்ப எளிது தான். மலிவான உணவுகள், மலிவான அந்த ஊக்கம் உணவுகள் நம்ம நம்பிட்டு இருக்கோம்ல, உணவுகள்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம்ல, அந்த மலிவான அந்த உணவுகள் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த உண்மையிலே அது ஊக்க மருந்து. அந்த ஊக்க மருந்தான idli, puri, pongal, dosa, ice cream, noodles, biryani, puffs, மாம்ச உணவு, மீன் உணவு இதெல்லாம் சாப்பிட்றத அப்படியே நிப்பாட்டிட்டு சாப்பிடுவதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கணும். அதாவது நம்ம அடிமைப்படுத்தக்கூடாது. ரொம்ப சுவையை வச்சு அது எதை அடிப்படையாக வச்சு நம்மளை அடிமைப்படுத்துதுன்னா அந்த மலிவான உணவு இட்லி, பூரி, பொங்கல், தோசை, கோதுமை ரவை இதெல்லாம் வந்து சப்பாத்தி, பூரி இதெல்லாம் நம்மளை எப்படி அடிமைப்படுத்துதுன்னா அதோட சுவை தான். அளவுக்கு அதிகமான பயங்கர சுவை அது. அதனால நம்ம அது நம்ம அப்படித்தான் அதை அடிமைப்படுத்துகிறது. போதை சுவை அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் அது நம்மளை அடிமைப்படுத்துது. இந்த மாதிரியான இதை சாப்பிட்றத நீங்கள் நிறுத்திட்டீங்கனாலே, நிறுத்திவிட்டு காய்கறி கூட்டு, காய்கறி பொரியல், கீரை பொரியல், கீரை கூட்டு, பச்சை காய்கறி, வேக வைக்கப்பட்ட காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள், அப்புறம் முட்டை, தயிர், மோர், பால் இந்த மாதிரி சாப்பிடுங்க. மாமிசம் சாப்பிடாதீங்க, மீன் சாப்பிடுங்க. இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கு சிகரெட்டு, மதுபானம் இதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. இது மேலே உங்களுக்கு ஆசை இயல்பாகவே வராது. இதை குடிக்கணுங்கிற இதை இந்த மாதிரியான புகை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. மதுபானம் அருந்த வேண்டும் என்கிற எண்ணமே வராது. அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த முறையை கடைபிடிச்சு பாருங்கள். மலிவான உணவுன்னு நான் எதெல்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் நிறுத்திட்டீங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கு சிகரெட்டு, மதுபானம் அருந்துகிற அந்த வழக்கத்துக்கே நீங்கள் போக மாட்டீங்க. மதுபானம்லாம் பார்த்தீங்கன்னா இது செயற்கை மதுபானம். இயற்கையான மதுபானம் என்பது என்னவென்னா கல் அல்லது தென்னங்கல், பனங்கல், அப்புறம் திராட்சை, ஒயின், அது ரசாயனம் கலக்கப்படாத மதுபானங்கள். அது கூட அது நம்மளை வந்து அடிமைப்படுத்தாது. இந்த செயற்கை மதுபானங்கள் தான் ஆல்கஹால், குவாட்ரு, பிரியா, பிராண்டி, விஸ்கி, பீரு இதெல்லாம் தான் நம்மளை அடிமைப்படுத்தும். இது நம்ம உடம்புக்கு கேடு. அப்போ உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருகிற மதுபானங்களை அருந்த வேண்டும். உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிற மூலிகை சிகரெட்டு அதை குடிச்சு பாருங்கள். அதுக்கு நீங்கள் அடிமையாகவே மாட்டீங்க. அதெல்லாம் ஏன்டா பிடிக்கிறோம், கடமைக்கு தான் பிடிக்கணும். ஏதாவது குளிர்காலம் வந்ததுன்னா அந்த மூலிகை சிகரெட்டை குடிக்கலாம், உடம்பு கொஞ்சம் வெப்பம் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் சிகரெட்டு, மதுபானம் இவற்றிலிருந்து இயல்பாகவே எனக்கு அது மேலே ஆசையே வரக்கூடாது அப்படின்னா நான் சொன்ன அந்த மலிவான உணவுகள் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், அதெல்லாம் நீங்கள் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. பிரியாணியெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. சாப்பிடாம கீரை பொரியல், காய்கறி கூட்டு, முட்டை, பால், தயிர், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள் அதை சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கு மதுபானம், புகைப்பிடித்தல் இது போன்ற வழக்கங்களுக்கு நீங்கள் அடிமையாக அந்த எண்ணமே வராது. அதை குடிக்கணுங்கிற எண்ணமே வராது.